எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களை பற்றி இவ்வளவு இழிவா பேசுறிய, நீ ஈழத்தமிழனா என்ன அப்படியே பிரபாகரனோட நிறைய தொடர்புல இருந்தன்னு அர்த்தமா? துரோகிகளே நீ ஈழத்தமிழன் தாண்டா இருக்கீங்க. நிறைய துரோகிங்க வந்து விடுதலை புலிகளை காட்டி கொடுத்தவங்களே வந்து ஈழத்தமிழன் தான். அப்ப நீ பெரிய ஆதரவாளன்னு அர்த்தமா? நீனும் துரோகியா தான் இருப்ப. பிரபாகரனை பத்தி மிக கேவலமாகவும் இழிவாகவும் புரோட்டா மாஸ்டர் மாதிரி ஹோட்டல்ல மாஸ்டரா இருந்த மாதிரி அரிசி கப்பல் கதை சொல்றான், மான் கதை சொல்றான், ஆமை கதை சொல்றான், இந்த பொம்பளை பொறிக்கி சீமா அதெல்லாம் நல்லா காதுல கேட்டுக்கிட்டு இருந்து வாயை திறந்து உன்னால பேச முடியல. இப்போ என்ன திடீர்னு வந்து அண்ணன் திருமாவளவன் சொல்லிட்டா இருந்தது உனக்கு அப்படியே கோபம் பொத்திக்கிட்டு வருது. அவர் ஒன்றும் தப்பா சொல்லலையே. மேதகு பிரபாகரன் அவர்கள் ஒரு சாதி ஒழிப்பு போராளின்னு தான் சொன்னாரு. அந்த மீட்டிங்ல என்ன பேசினாருன்றதை முழுமையா கேள்றா முதல்ல. நீ அதையே கேட்காம பேசுற. இன்னும் ரொம்ப கேவலமான திட்டம்ன்ற. திருமாவளவனா யாருன்னு உனக்கு தெரியாதடா நாயே. முதல்ல ஈரா திருமாவளவனா யாருன்னு படி. எப்படி மிகப்பெரிய ஒரு போராட்ட இயக்கமாக, விடுதலை இயக்கமாக விடுதலை புலிகள் இயக்கம் இருக்கிறதோ அதே போல் தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இது சாதாரண ஒரு இயக்கம் அல்ல. எப்படி நீங்க விடுதலை புலிகளுக்கு பலாயிரம் பேரை பலி கொடுத்துருக்கிறீங்களோ அந்த மாதிரி பலாயிரம் பேர் நாங்களும் பலி கொடுத்துட்டு தான் அந்த இயக்கத்தை அந்த எழுச்சி தமிழர்கள் நடத்திட்டு இருக்காரு. இதெல்லாம் தெரியாத நாய் நீனு ஆர்எஸ் ஆர்எஸ்காரன் போடுற எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு சீமானுக்கு ஆதரவா பேசுற மாதிரி பேசுறியா? லண்டன்ல வந்து என்ன புடுங்கிடுவியா நீ? நீ எங்க இருந்தாலும் எங்க ஆளுங்க அங்க இருப்பான்டா. அங்க ஒரு சிறுத்தை இருப்பான். நீ ஈழத்தமிழர் துரோகி இருந்தா அங்க ஒரு சிறுத்தை இருப்பான். ரொம்ப பேசாத, வாயை அடக்கி பேசு முதல்ல. நீ யாரை பேசுறன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசு. சாதி கட்சி தலைவர்ன்ற எழுச்சி தமிழர் திருமாவளவன் சாதி கட்சி தலைவரா? ஏண்டா நாயே, சாதி ஒழிப்பு தமிழ் தேசிய விடுதலைன்னு களமாடிட்டு இருக்காரு எங்க தலைவர். அவரை போய் நீ சாதி கட்சி தலைவர்னு சொல்ற? விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய கொள்கை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்க நாயே முதல்ல. ஈழத்தமிழனா பெரிய மயிர்னு நினைப்ப உனக்கு? பொறுக்கி நாயே, முதல்ல ஒழுங்கா பேச கத்துக்க. என் தலைவரை பத்தி இந்த மாதிரி இழிவா பேசாத. லண்டன்ல வந்தா புடிங்கிட்டு நீ தமிழ்நாட்டுக்கு வாடா முதல்ல. நாங்க பாடம் கட்டி தான் உனக்கு முதல்ல அனுப்புவோம்.